ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் எப்படி கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நான் பெரிய காலிஃப்ளவர் ஒன்று எடுத்து நான் சுத்தம் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த காலிஃப்ளவர் வந்து துண்டு துண்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கீழே அடிபாகத்தை வந்து கட் பண்ணால் ஈஸியாக நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ நான் வந்து கறி வறுக்கிற மசாலா, கறி வறுக்கிறப்போ நம்ம மசாலா தடவுவோம்ல, அந்த மசாலா வந்து கடையில் விற்கிறதுக்கு இருக்கும். அந்த மசாலா நான் எடுத்து அந்த காலிஃப்ளவரில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, அரிசி மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து மைதா, மைதா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், கடலை மாவு இருந்துச்சுன்னா கடலை மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலா வந்து கலந்து விட்டுக்கோங்க காலிஃப்ளவரில். நல்லா அதில் வந்து மசாலா பிடிக்கணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். தெளிச்சுட்டு நல்லா மசாலா பரட்டி எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவரில் மசாலா நல்லா பிடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மசாலாவை பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, மசாலாவிலே நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. இப்போது நம்ம ஒரு ஸ்டவ்வில் கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு எண்ணெய் காய வச்சுட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுந்ததுக்கப்புறமா நம்ம வந்து புரட்டி போட்டுக்கலாம் மறுபக்கத்துக்கு. புரட்டி போட்டதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா இப்போ வறுந்துடுச்சு. பாருங்கள், சிக்கன் நம்ம வறுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்டில் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you, bye.